நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மனித வாழ்வின் அங்கமாக இருக்கக்கூடிய தேனீக்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். பல மில்லியன் ஆண்டுகளுக்கு முன் தோன்றிய தேனீக்கள் தான் பூமியில் தோன்றிய மற்ற உயிர்களுக்கு உணவு தரும் ஆதாரமாக விளங்குகிறது. தேனீக்கள் பல்வேறு தாவரங்களுக்கும் சென்று மகரந்த சேர்க்கை செய்வதன் காரணமாகத்தான் பூக்கள் காய் கனிகளாக மாறுகின்றன. தேனீக்கள் பூக்களின் மீது அமர்ந்து தேன் மற்றும் மகரந்தத்தை உண்ணும் போது ஆண் பூவில் இருந்து பெண் பூவிற்கு மகரந்தத்தை மாற்றுகின்றன. இது பூக்களில் கருத்தரிப்பை உருவாக்குகிறது. மனிதர்களின் வாழ்வாதாரத்திற்கு இன்றியமையாத ஏராளமான பயிர்கள் உட்பட பல பூக்கும் தாவரங்களின் இனப்பெருக்கத்திற்கு இந்த செயல்முறை இன்றியமையாதது. உலகளாவிய பயிர்களில் ஏறத்தாழ 1/3 தேனீ மகரந்த சேர்க்கையை நம்பியுள்ளது. உலகளாவிய உணவு விநியோகத்தை பாதுகாக்க தேனீக்கள் எவ்வளவு இன்றியமையாதது என காட்டுகிறது இது. தேனீக்கள் அழிந்தால் உலகின் உணவு உற்பத்தி கடுமையாக பாதிக்கப்படும். இன்று வேளாண்மையில் பயன்படுத்தப்படும் உரங்கள் மற்றும் பூச்சிக்கொல்லிகள் தேனீக்களின் உயிர் வாழ்வுக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தியுள்ளன. நகரமயமாக்கலால் தேனீக்களுக்கு வாழ்விட இழப்பு ஏற்படுகிறது. அவற்றின் உணவு மற்றும் கூடு கட்டும் இடம் குறைகிறது. பருவநிலையில் ஏற்படும் மாற்றத்தினால் பூக்கள் கிடைக்கும் தன்மையை பாதிக்கிறது. இது மகரந்த சேர்க்கையையும் பாதிக்கிறது. இதன் காரணமாக ஒரே இரவில் திடீரென தேனீக்களின் காலனிகள் மறைந்து விடுகின்றன. மனிதனுக்கும் பிற உயிரினங்களுக்கும் உணவு ஆதாரத்தை தரும் தேனீக்கள் பாதுகாக்கப்பட்ட தீங்கு விளைவிக்கும் பூச்சிக்கொல்லிகளை பயன்படுத்தி செய்யப்படும் விவசாய முறையை மாற்றி நிலையான இயற்கை விவசாயத்திற்கு மாறுவது தேனீக்களின் பாதுகாப்பிற்கு முக்கியமானது. தேனீக்கள் மகரந்த சேர்க்கைக்கு உகந்த வாழ்விடங்களை நிறுவி தேனீக்களின் எண்ணிக்கையை அதிகரிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். நகர்ப்புற வீடுகளில் தேனீ வளர்ப்பு பெட்டிகள் வைத்து அனைவரும் தேனீக்கள் வளர்க்க முன்வர வேண்டும் என்று தற்போது விஞ்ஞானிகள் வேண்டுகோள் விடுத்து வருவது தேனீக்கள் மனித வாழ்வின் ஒரு அங்கமாக இருப்பதை காட்டுகிறது.